திருத்தணி முருகனின் ஐந்தாம் படை வீடு முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சார்ந்த சியாரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என இந்த தலம் அழைக்கப்படுகிறது பிறகு அதுவே மருவி திருத்தணி என்றாகியது இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கிறது முருகன் சிலையில் வேல் இருப்பது இல்லை அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார் முருகன் காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த சியாரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என இந்த தலம் அழைக்கப்படுகிறது பிறகு அதுவே மருவி திருத்தணி என்றாகியது இது முருகனின் அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடாக திகழ்கிறது திருத்தணி மலைப்பகுதியில் வசித்த வேடர்களின் தலைவனாக நம்பிராஜன் இருந்தான் ஒரு முறை காட்டுக்கு சென்றபோது ஒரு குழந்தையை வள்ளிக்கொடியின் அடியில் கண்டான் இந்த குழந்தை திருமாலின் புதல்வி சந்தர்ப்ப வசத்தால் பூமிக்கு வந்தவள் குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி வளர்த்தான் பருவம் அடைந்த வள்ளி திணைப்புனம் காத்து வந்தாள் அவளை ஆட்கொள்ள முருகன் முதியவர் வடிவில் வந்தார் வள்ளி மேல் காதல் கொண்டார் அவளை திருமணம் செய்ய ஆசைப்பட்டு தன் அண்ணன் கணேசனின் உதவியை நாடினார் கணேசர் யானை வடிவெடுத்து வள்ளியை பயமுறுத்தினார் பயந்தோடிய வள்ளி கிழவர் முருகனை தழுவிக்கொண்டாள் அவரது பட்டதுமே வந்திருப்பது முருகன் என அறிந்த வள்ளி அவருடன் இணைந்தாள் வள்ளியை பயமுறுத்திய விநாயகர் ஆபச்சகாய விநாயகர் என்று பெயர் பெற்றார் மலைப்பாதையில் விநாயகரும் வள்ளியும் அமர்ந்திருக்கும் சந்நிதி உள்ளது திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் செய்த முருகன் கோபம் தணிந்த இத்தலம் திருத்தணிகை எனப்பட்டு திருத்தணி என சுருங்கியது வருடத்தில் நாட்களை குறிக்கும் வகையில் முன்னூற்று அறுபத்து ஐந்து படிகள் கேண்டதாக இக்கேயாவில் அமைந்துள்ளது இங்குள்ள உற்சவர் சன்னதி ஒரு லட்சம் ருத்ராட்சங்களாலான ருத்ராட்ச மண்டபமாக உள்ளது இந்திரன் தனது ஐந்தாவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம் இது இங்குள்ள மூலஸ்தானத்திற்கு முன் மைலுக்கு பதிலாக யானை உள்ளது அதுவும் முருகனை நேயாக்கி இல்லாமல் வாசலை நேயாக்கி பார்த்தபடி இருப்பது விசேஷமான தரிசனம் வேல் இல்லாத முருகன் அலங்காரம் செய்யும் போது மட்டும் வேல் சாற்றப்படுகிறது சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே முருகன் காட்சி தருகிறார் முருகன் காட்சி தரும் தலம் என்பதால் முருகன் கையில் வேல் கிடையாது சூரனையாடு பெயாரிட்ட பிறகு பள்ளிம் துவாரம் இப்பயாதும் உள்ளது முருகனை வழிபட்ட இந்திரனால் உருவாக்கப்பட்ட கல்ஹார தீர்த்தம் மலையில் உள்ளது மூலவர் சன்னதியில் மேலுள்ள விமானம் ஆறு தளங்களை கேண்டது இத்தலத்திற்கு குன்றுதேயாராடல் என்ற சிறப்பு பெயரும் உண்டு சூரசம்ஹாரம் இல்லாத அறுபடை வீடு முருகன் திருச்செந்தூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்றதன் அடிப்படையில் கந்தசஷ்டியின் போது சூரசம்ஹாரம் மற்ற தலங்களில் நடக்கும் திருத்தணி சூரசம்ஹாரம் நடப்பது இல்லை அன்று முருகனை குளிர்விக்க ஆயிரம் கிலோ மலர்களால் புஷ்பாஞ்சலி செய்வர் கஜவள்ளி இங்குள்ள கஜவள்ளி வள்ளியும் தெய்வானையும் இணைந்த அம்சமாக அருள்பாலிக்கிறாள் வலது கையில் வள்ளிக்குரிய தாமரையும் இடக்கையில் தெய்வானை நீலோத்பவ மலரும் வைத்திருக்கிறாள் தங்கத்தேர் புறப்பாடு இல்லாத வெள்ளிக்கிழமைகளில் கஜவள்ளியின் கிளி வாகன பவனி நடக்கும் சந்தன பிரசாதம் முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே சாத்தப்படும் இதில் சிறிதளவை நீரில் கரைத்து குடித்தால் நோய் தீரும் விழாக்காலத்தில் இந்த பிரசாதம் கிடைக்கும் ஆடி கார்த்திகை முருகப்பெருமானை இந்திரன் ஆடி கார்த்திகை என்று கல்ஹார புஷ்பம் என்னும் மலரால் வழிபட்டதாக தல வரலாறு கூறுகிறது மூன்று நாள் நடக்கும் இந்த விழாவில் அடிவாரத்தில் உள்ள சரவண பொய்கைக்கு சுவாமி எழுந்தருள்வார் இந்த நாளில் மலர்காவடி எடுத்து முருகனை வழிபடுவோர் நினைத்தது நிறைவேறும் ஆடி கார்த்திகை என்று தெப்பத்திருவிழா நடக்கும் ஆனால் இந்த தலத்து ஆபத் சகாய விநாயகரை தான் வணங்கும் வழக்கம் உள்ளது வேறு எங்கும் காண முடியாத விஷ்ணு துர்க்கை சன்னதியும் உள்ளது மூலஸ்தானத்திற்கு பின்புறம் உள்ள சுவரில் குழந்தை வடிவில் ஆதி பாலசுப்பிரமணியர் இருக்கிறார் கைகளில் மாலை கமண்டலத்துடன் இருக்கும் இந்த முருகன்தான் வள்ளி திருமணத்திற்கு முன்பு இங்கு எழுந்தருளி இருந்தார் என சொல்லப்படுகிறது இவருக்கு மார்கழி திருவாதிரையில் வெந்நீரால் அபிஷேகம் நடக்கிறது குளிர்காலம் என்பதால் முருகன் மீதான அன்பினால் இந்த அபிஷேகம் நடத்தப்படுகிறதாம் புத்தாண்டிற்கு முதல் நாள் இரவில் ஒவ்வாறு படிக்கும் நிகழுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜித்து திருப்புகள் பாடப்படுகிறது அனைத்து படிகளுக்கும் பூஜை செய்த பிறகு நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு முருகனுக்கு விசேஷ பூஜை நடக்கிறது தமிழ் புத்தாண்டில் ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேகம் நடக்கிறது இந்த தளத்தில் நான்கு நாய் வாகனங்களுடன் உள்ள பைரவரை தரிசிக்கலாம் ஒரு நாய் பைரவருக்கு பின்புறமும் மூன்று நாய்கள் பீடத்தை சுற்றியும் உள்ளன இவை நான்கு வேதங்களாக கருதப்படுகின்றன இவரை வழிபட்டால் கல்வியில் புலமை பெற முடியும் சித்திரை ஆட்சவத்தில் தெய்வானை திருமணமும் மாசியில் வள்ளி திருமணமும் நடக்கிறது தெய்வானையும் ஒரு நாள் வள்ளியுமாக முருகனுடன் அருள் செய்கின்றன மாசி பெருந்திருவிழா வள்ளி திருக்கல்யாணம் பத்து நாட்கள் சித்திரை பெருந்திருவிழா தெய்வானை உற்சவம் பத்து நாட்கள் ஆடி கிருத்திகை நாளில் பத்து லட்சம் காவடிகள் எடுத்து வருவது பிரம்மாண்டமாக இருக்கும் கிருத்திகை தமிழ் ஆங்கில புத்தாண்டு தீபாவளி விசேஷ நாட்களிலும் செவ்வாய்க்கிழமைகளிலும் பக்தர்கள் அதிக அளவில் திரண்டு வழிபடுவர் திருமண வரம் குழந்தை வரம் குடும்ப ஐஸ்வரியம் தீர்க்க ஆயுள் பெற இத்தல முருகனை வேண்டிக்க ஆள்கிறார்கள் இத்தல முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட குழப்பங்களும் விலகிவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் எடைக்கு எடை நாணயம் வழங்குதல் சுவாமிக்கு சந்தன காப்பு பஞ்சாமிர்த அபிஷேகம் பால் அபிஷேகம் அன்னதானம் நெய் விளக்கேற்றுதல் பால் குடம் எடுத்தல் காவடி எடுத்தல் ஆகியவை செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர் திருமண தடை உள்ளவர்கள் முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்கின்றனர்